தொடர்பான உள்நாட்டுச் செய்திகள். முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு பிலக்குடியிருப்பு விமானப்படை முகாம் அமைந்துள்ள காணிகளை விடுவிக்குமாறு கோரி மக்கள் இன்று பதினாறாவது நாளாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு பிலக்குடியிருப்பு விமானப்படை முகாம் அமைந்துள்ள காணிகளை விடுவிக்குமாறு கோரி மக்கள் இன்று பதினாறாவது நாளாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மக்களின் இந்த போராட்டத்திற்கு மாணவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் தினமும் ஆதரவு வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கேப்பாப்பிலவு காணி விடுவிப்பு தொடர்பில் மீள்குடியேற்ற அமைச்சர் டி எம் சுவாமிநாதன் ஜனாதிபதியுடன் நேற்று சந்தித்து கலந்துரையாடியதுடன் காணிகளை விடுவிப்பது தொடர்பிலான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு இதன்போது ஜனாதிபதி இராணுவத்தினருக்கு பணிப்புரை வழங்கியிருந்தார். எவ்வாறாயினும் தமது சொந்த காணியில் குடியேறும் வரை போராட்டம் கைவிடப் போவதில்லை என கேப்பாப்பிலவு பிலக்குடியிருப்பு மக்கள் அறிவித்துள்ளனர். மக்கள் இதேவேளை கேப்பாப்பிலவு மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தும் தமது காணிகளை விடுவிக்க கோரியும் புதுக்குடியிருப்பில் மக்கள் ஆரம்பித்த போராட்டம் இன்று பதிமூன்றாவது நாளாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ள மக்கள் இன்று மூன்றாவது நாளாகவும் சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.